அஸ்ஸலாமு அலைக்கும். Good morning. Good morning சொல்லு தங்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வாடி தங்கம். ஏச்சிட்டிங்களா? ஏச்சிட்டியா? அஃப்ரக்கானா பே மாஷா அல்லா சொல்லுமா. சரி, சலாம் போதும். குட் மார்னிங் சொல்லுமா. ஹாய் சொல். ஹாய் சொல்லுமா. அப்புறம் குட்டி ஏஞ்சிட்டாங்க தங்க கிளி. அத்தா கடைக்கு போயிட்டாங்க. அத்தா இது இருக்காங்க. அம்மா இது அம்மாவுக்கு மெடிசன், இது அம்மா மருந்து. அக்கா என்னம்மா பண்றா? அக்கா எங்க? அக்கா அஃபீன் அக்கா தூங்குறாளா? ஏய், என்ன கேளுமால தூங்குறாளா? சரி, அப்புறமா கம்மல் எங்க இருக்கு? கம்மல் எங்க காணோம்? சட்டை போட்டிருக்கியா? வளையல் வளையல் எங்க இருக்கு? அம்மா வளையல் ஆ தடி சாஞ்சிருச்சே. எந்திரி எந்திரி. வளையல் எங்க இருக்கு? சட்டை போட்டிருக்கியா? சரி, ப்ரஷ் பண்ணுவோமா? இங்கே வா. கொலுசுக்கானா அம்மு? கொலுசு எங்க அம்மு? கொலுசுக்கானா? கொலுசு எங்க? சட்டை போடு. அந்த சட்டையே போதும், அந்த சட்டை வேணாம். இப்போ எங்கே போற? எங்கே போறடா? காலையில் எங்கே போற? இங்கே வா, வேலை இருக்கு வா. மம்மாம் சாப்பிடலாம் வா. அப்புறம் கிளி குட்டி தோசை ஊற்றி தரவாமா? தண்ணியா? தண்ணி வேணுமா? போய் கிளாஸ் எடுத்துட்டு வா, உன் கிளாஸு. ஆ சரி, போய் எடுத்துட்டு வா, உன் கிளாஸ் எடுத்துட்டு வா போ. அப்புறம் குட்டி கிளாஸ் எடுத்துட்டு வா. இங்கே இல்லை, இங்கே இல்லை, இங்கே இல்லை, கிச்சனில் இருக்கு, போய் எடுத்துட்டு வா போ. எடு எடு, உன் கிளாஸ் எங்க? ஆ வாங்க வாங்க. கிளாஸ் காமிங்க, அம்மா தண்ணி ஊற்றி தரேன். தரவா? நன்னி. ஆ நான் குடிங்க. மெதுவா மெதுவா. சரி குடிங்க. பொப்பல் சுட சொல்லலை, பொப்பல் சுடுற. ஏய் மொட்டை. சரி, ஒரு வேலையாக பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாமா? அங்கே என்ன இருக்குது? ஒன்றும் இல்லையே தங்கம், கொடை தான் இருக்குது. தண்ணி தான் குடி. சரி, அம்மா உனக்கு குட்டி தோசை ஊற்றிட்டு வந்துடுறேன். ம் ம்.
சரி, இப்போ அஃப்ரா குட்டிக்கு நம்ம குட்டி தோசை ஊற்றிடலாம். இன்றைக்கி ஃப்ரைடேவா, அதனால கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் நைட்டே வாங்கிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் இப்போ அந்தந்த இடத்துல எடுத்து வைக்கணும். நம்ம அஃப்ரா குட்டி பாருங்கள், எவ்வளோ பெரிய வேஃபர் எடுத்து விளாண்டுட்டு இருக்காங்க. அஃப்ராம்மா, எடுத்துறியா? அம்மா கொண்டுனா ஹெல்ப் பண்ணுறியா? எடுத்தாம்மா, எடுத்தாம்மா. எல்லா பாக்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு ஒரு குட்டி தோசை ஊற்றிருக்கேன். Thank you, thanks. Sorry சொல்லுமா. வேணுமா? இந்த இந்த அப்படி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போதான் காலையில் வேலை முடியும். எல்லாத்தையும் அந்த பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. இப்போ தக்காளி வாங்கிட்டு வந்தேன்ல, அதையும் இந்த மாதிரி போட்டு வச்சிடலாம். பழைய தக்காளி கொஞ்சம் நாலு தான் இருந்துச்சு, அதை எடுத்து வச்சுட்டு புது தக்காளி கீழே போட்டுட்டு பழைய தக்காளி மேலே போட்டுடலாம். அதில் கூட பாருங்களேன், எப்படி இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்ம எப்படி தான் பார்த்து பார்த்து எடுத்தாலும் நம்மளே கண்ணு வந்துட்டு ஏமாத்திடுது. இந்த வெங்காயம் இருக்குது. தக்காளி வெங்காயம் விலை தான் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. 60 ரூபா, 60 ரூபான்னு நினைக்கிறேன் வெங்காயம். தக்காளியும் அது கிட்டத்தட்ட 50 ருபீஸ் மேலே தான் இருக்குது. இங்கிட்டு வந்து சுடு தண்ணியில் வந்துட்டு, பானையில் வந்து சுடு தண்ணி போட்டாச்சு குடிக்கிறதுக்கு. காலைல கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். நம்ம அப்புறம் குட்டி விளாண்டுட்டு இருக்காங்க. தோசையை வந்துட்டு பாப்பாவுக்கு தீத்தணும். நம்ம இப்போ இதெல்லாம் எடுத்து அவளுக்கு வந்துட்டு அலப்பறை பண்ணணும். அதுதான் அவளோட ஃபஸ்ட்டு வேலை. அக்கா வச்சுட்டு காரமாக இருக்கும், அதை போட்டுடா தங்க, கூடையில் போடு. அப்புறம் குட் கேர்ள் சொன்ன பேச்சு கேட்பா. குடுமா, அம்மாட்ட குடுமா. Thank you, தாங்க. ஆ, அச்சோ, கீழே வந்துச்சு. தாங்க. Thanks. நீ thanks சொல்லு. ஆ சரி சரி, அம்மா எல்லாம் கொட்டி வச்சுக்கிறேன் தங்கம். I will 5 minutes wait பண்ணுங்கள். அங்கேயும் இருக்கா? இப்போ கருவேப்பிலை கீழே போடு. கருவேப்பிலை, நாட்டு சக்கரை வேறு காலி ஆயிடுச்சு, அதுவும் வாங்கிட்டு வந்தேன். இப்போ அந்த பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். சீயா, என்ன சீ கொட்டிடுச்சு. அச்சச்சோ, என்னதுமா அது? சீயா, அது லைட்டாக டேமேஜாக இருக்கான், சீன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டா பாருங்க அந்த எலுமிச்சை பழத்தை. சர்க்கரையை கொட்டிட்டேன். இப்போ அதை அந்த இடத்துல செட்டில் பண்ணி வச்சிடலாம். அவங்க வீட்டில் போய் வச்சிடலாம். இதான் வந்துட்டு அவங்க வீடு, அங்கே போய் செட்டில் ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே வச்சாச்சு. இப்போ இந்த திங்ஸ் எல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஐட்டம் எல்லாம் மட்டும் நம்ம எடுத்து வச்சிடலாம். வெங்காயத்தை வெங்காய ட்ரேயில் போட்டு வச்சிடலாம். காலைல நைட் வாங்கிட்டு வந்தால் காலைல எழுந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு வேலை இதாக தான் இருக்கும். வெங்காயமே இல்லை, கொஞ்சம் சின்ன வெங்காயம் இருக்குது.
ட்ரேயில் போட்டாச்சு, க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கட்டையை தூக்கிட்டு தெரியுது காலையில். ஆ, மண்டை அலையும் பாரு. அடிச்சு போட்டாது அக்காவை. அக்காவை அடிக்கக்கூடாது சரியா? அக்கா தூங்குறா. ஆ ஆ நம்ம அஃப்ரா குட்டியை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அஃப்ரின் எந்திரிச்சோன்னே பிஸ்கெட் கேட்பாங்க, அவளுக்கு பிஸ்கெட்டு. என்னம்மா, இது அவங்க அத்தா நைட்டு வாங்கிட்டு வந்தாங்க பாப்பாக்கு ஸ்நாக்ஸு. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்துட்டு அஃப்ரா வந்துட்டு அஃப்ரீன் வந்துட்டு தூங்குறா, அதான் அவளுக்கு பிரச்சனை. அவளை எழுப்பி விட்டான்னா ஹாப்பி ஆயிடுவா. என்னடி மொட்டை, நீ தான் மொட்டை. ஆமாம், ஐயோ எல்லாம் அதுதான். அது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நான் இந்த காம்போடே வச்சுக்கிருவேன், அப்போ தான் குழம்புல எல்லாம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்குமா. அதனால இது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கி செட்டில் பண்ணிட வேண்டியது தான். அவன் இங்கே போட்டு என்னன்னு உடச்சிக்கிட்டு இருக்கியான். எங்கடா மூடிய காணோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பழைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்து வைக்கணும். என்ன தங்கம், புதினா வந்துட்டு நான் கவர்லேயே வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி ஃப்ரைடேயில் ஒரு 3 மிஸ்கின் மட்டும் சாப்பாடு கொடுக்கலான்னு இருக்கேன்னா அதுக்காக ரெடி பண்ணணும். பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டே இருந்துச்சா, நான் அப்படி தான் ஏதாவது ஒன்று நினச்சிக்கிருவேன். இன்றைக்கி வந்துட்டு நம்மளால் எத்தனை பேருக்கு முடியுதோ அத்தனை பேருக்கு கொடுத்துக்கலாம். அதனால் நான் ஒரு 3 மிஸ்கின் மட்டும் இன்றைக்கி சாப்பாடு கொடுக்க போகிறேன்னா அதுக்காக ஃப்ரிட்ஜையும் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. அது நிறையா திங்ஸ் வந்துட்டு அப்படி இப்படி இருக்குது. அதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மேலே ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் அந்த பாக்ஸில் போட்டு வைக்கணும். காலையிலேயே நிறைய வேலை இருக்குது போலதே. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்துட்டு ஸ்நாக்ஸ், பாப்பாவுக்கு வாங்கின ஸ்நாக்ஸ் எல்லாம் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கணும். என்னடா வேணும், என்ன வேணும்? சாக்கி கொடுத்துருக்கேல்லாம்மா. இவனையும் சமாளிச்சுட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறது கொஞ்சம் கஷ்டம்தான். இது கொஞ்சம் நான் கடையில் வாங்கிட்டு வந்த திங்ஸும் இதில் இருக்கா, அதில் எடுத்து அச்சோ இதெல்லாம் என்னன்னே தெரியல. பட்டு ஒரு மாதிரி ஆசையாக இருக்குன்னு அப்படின்னு வாங்கி வச்சுருக்கா. ஸ்பைசஸையும் இதுலேயும் வச்சுருக்கேன், அப்புறமா எனக்கு வேணுன்றப்ப எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு நேற்று வாங்கிட்டு வந்திருந்தேன் நான் கடைக்கு போனப்போ. அதெல்லாம் தான் இது. சரி இருக்கட்டும். என்ன தங்கம், என்ன வேணும், என்ன வேணும், என்ன வேணுமா? சாக்கி தான் கொடுத்துருக்கேன். என்ன மொட்டை? ஆ ஆ சுப்போடி சிலிண்டர் அடி, அது புடுங்கிருண்டி, போயிருவோண்டி எல்லாரும் சேர்ந்து. சரி வா, அம்மா அம்மா மூட்டுறேன். இடுப்புல ஏறி உட்கார்ந்தோடனே அமைதியாயிடுச்சு. என்ன அஃப்ரா? ஏய் பாப்பா, நீ தான் அது. அடிக்க கூடாது, நீ தான் அது. அம்மா அடிச்சிட்டா.
நீ என்ன பேசாத போ, பேச மாட்டேன் உன்கிட்ட நானு. அடிக்கிற அம்மாவ, அம்மா அடிக்கலம்மா. பாய் சொல்லிரு, பாய் சொல்லிருமா. தடி ரொம்ப வெறியா இருக்காப்பா. மாமாலாம் இல்லை, இதெல்லாம் எடுத்து வச்சாச்சா? இதை எடுத்து வச்சிடலாம் இப்போ ஸ்நாக்ஸை. ஆமாம், சட்டி தான், அதெல்லாம் தெரியுது. சட்டி, பானை, பாத்திரம் எல்லாம் தெரியும். ஆமாம், சாப்பிடல போவோம் தங்கம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். பாப்பாவுக்கு வந்துட்டு தோசை சுட்டு அப்படியே பாலில் ஊற வச்சிருக்கேன். அடா அமைதியா இருடா மொட்டை பையா, இடுப்பில் தானே வச்சிருக்கேன். சரி சரி, போ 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 போ. இது எல்லாத்தையுமே பிதுக்கி விட்டாச்சேன்னு வைங்களேன். அஃப்ரா குட்டி எடுத்து வாயில் வச்சிருவாள்ல எப்பயும் போல். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு காலையிலே பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் மிஷின் போட்டாச்சு. அதை அது பாட்டு துவைச்சிட்டு இருக்கோம்ல. நம்ம அஃப்ரா குட்டி கூட்டி விடுறதுக்குள்ளே இதை துவைச்சி முடிச்சிரும். அப்புறம் பாப்பா கூட்டி விடலாம். அஃப்ரா குட்டி காலையில் கொஞ்சம் உக்ரமாக இருக்கா, சிரிக்காத உக்ரமணி உக்ரமணி. சரி, பாப்பாக்கு ஃபஸ்ட் சாப்பாடு ஊட்டிட்டு வந்துடலாம்.
எப்பயும் போல் விளம்பரத்தை போட்டு விட்டுட்டு அந்த அம்மா பின்னாடி நானும் வாக்கிங் போய் சாப்பாடு ஊட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிற்கிறது இல்லை மேடம், நம்மளை வந்துட்டு வாக்கிங் போக வைக்கிறது அவங்க ஃபஸ்ட்டு வேலையாக இருக்கும். ஒரு வழியாக அப்படி இப்படின்னு விளம்பரத்தை காமிச்சிட்டு சாப்பாடு ஊட்டி முடிச்சாச்சு. காலையிலேயே சுடு தண்ணி போடுற வேலை முடிஞ்சிச்சு. அதனால் அதை வந்துட்டு அந்த பிளேஸில் வந்துட்டு செட்டில் பண்ணி வச்சுட்டேன். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா காலையில் போட்டேன்னா நைட்டு வரைக்குமே எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மறுநாள் காலையில் வந்துட்டு புதுசாக சுடு தண்ணி போட்டு குடிச்சிக்கிருவோம். நம்ம வீட்டில் வந்துட்டு ஸ்பைசஸ் இல்லையா, இது வந்துட்டு 10 ரூபா இந்த பேக்கெட்டு, அதையும் வாங்கி வச்சுக்கிட்டேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னைக்கு 3 மிஸ்கினுக்கு சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்காக எல்லாமே ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்துட்டு மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா, அப்பப்போ பாப்பாக்கெலாம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டேவே வந்துட்டு இந்த மாதிரி சாப்பாடு வாங்கி கொடுத்துருவேன். அது என்னமோ உனக்கு கொஞ்சம் ஃபீல் கொஞ்சம் நல்லா இருக்குமா. அதனால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தராக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒருத்தர், 2 பேர், 3 பேர், நம்ம இஷ்டம்தான். நம்மக்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ தகுந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் மெம்பர்ஸை. மறுபடியும் பார்த்தீங்கன்னா வாய் கொளர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம கண்டினியூஸாக பேசும்போது இது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. துணியையும் துவைச்சி முடிச்சிட்டேன்னா அதையும் மிஷினையும் நல்லா கழுவி விட்டுட்டு பாப்பா ஒன்றும் எந்திரிக்கல. அஃப்ரா குட்டி வந்துட்டு பக்கத்து வீட்டில் வாக்கிங் போயிருக்கா. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் என்னோட டீயை வந்துட்டு குடிக்கணும்ல, ஏன்னா காலையிலேருந்து டீ குடிக்காமல் ஒரு மாதிரி இருக்கும்ல. டீ குடிச்சிட்டு பிரிஸ்காக வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு டீயை குடிச்சு முடிச்சாச்சு. இந்த வெங்காயம் கட் பண்ணுறது வந்துட்டு நான் வாங்கியிருந்தேன், நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். இன்றைக்கி அதில் தான் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதில் வந்துட்டு பிரியாணிக்கெலாம் கட் பண்ணால் அவ்வளோவா அந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாக வரும்ல, அந்த மாதிரிலாம் வரல, இந்த மாதிரி குட்டி குட்டியாக வருது. இது வந்துட்டு தக்காளி சம்பா, முட்டை கிரேவி அந்த மாதிரிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீ கொஞ்சம் எமர்ஜென்சின்றனால நான் இதில் கட் பண்ணி பார்த்தேன். வாங்கி நம்ம யூஸ் பண்ணிடுவோம்ல, எப்பயுமே வந்துட்டு புதுசு வாங்கினா கொஞ்சம் யூஸ் பண்ணி பார்த்துருவோம். அதுக்காகவும் இதை வாங்கி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
செஞ்சு பார்த்தேன். இந்த மாதிரி தான் குட்டி குட்டியாக கட் ஆச்சு. சரி இதிலே பிரியாணி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி பரவாயில்ல, நம்ம தானே சாப்பிட போகிறோம், வெங்காயம் தானேன்னு சொல்லிட்டு அதிலே கட் பண்ணியாச்சு. அதுலேயே கொஞ்சம் வெங்காயம் எடுத்துகிட்டு தயிர் பச்சடியும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ தயிர் பச்சடியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சா. இப்போ வந்துட்டு ஒரு பாத்திரத்தை காய வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நெய் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி செஞ்சோம்னா நல்லா இருக்கும்ல. அதனால் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்பைசஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் சோம்பு மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு மீத ஸ்பைசஸ் எல்லாம் அதில் ஆட் பண்ணியாச்சு. நம்ம சாப் பண்ணி வச்சுருந்தோம்ல வெங்காயம், அதையும் போட்டுட்டு நல்லா வேக விட்டாச்சு. இந்த மாதிரி சாப் பண்ணனால சீக்கிரமாக வெந்துருச்சு வெங்காயம். இப்போ தேவையான அளவு இஞ்சி பூண்டு போட்டு அது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் குக் ஆனதுக்கப்புறமா மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணோம்னா பிரியாணி சூப்பராக இருக்கும்ல. அதனால் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுருந்தேன்னா தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், மொத்தமாக போட்டாச்சு. நம்ம எம்புடு காரம் சாப்பிடுமோ தகுந்த மாதிரி மிளகா பொடியும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் மட்டும் குக் பண்ணால் போதும். இல்லைன்னு வைங்களேன் மிளகா பொடியோ கலர் சேஞ்ச் ஆயிரும்ல. அதனால் ஒரு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நான் சிக்கனையும் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன்னா சிக்கனையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு தயிரையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு சிக்கன் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயிலே ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அரிசி ஆட் பண்ண வேண்டியது. அன்றைக்கி சிக்கன் பிரியாணி தான் செஞ்சேன். அதான் வந்துட்டு குயிக்காக செஞ்சிடலாம்ல, அதனால தான். இன்றைக்கி ஃப்ரைடே வேறு, காலையிலேருந்து கொஞ்சம் வேலையாக தான் இருக்கும். ஆனால் ஃப்ரைடேனாலே நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆயிரும். காலையில் இன்றைக்கி தண்ணி தான் பிரச்சனையாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் தண்ணி வரதான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். அப்பப்போ வந்துட்டு அதுவே சரியாயிரும். ஆனால் பார்த்திங்கன்னா நமக்கு என்றைக்கு வேலையாக இருக்கோ அன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி நம்மளை கவுத்தி விட்டுரும். காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சோன்னு வைங்களேன், ஒரு 8 o'clock எழுந்திரிச்சோன்னு வைங்களேன், அவ்வளோதான், தண்ணியும் பிடிக்க முடியாது. தண்ணி இருக்கிற தண்ணியை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கிற வேண்டியது தான். ஒரு வழியாக வந்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அரிசியும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு வற்றி வந்துடும். நம்ம அஃப்ரா குட்டியை வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தூங்க வச்சுட்டேன். அவளை தூங்க வச்சா தான் நம்மளால் வேலை செய்ய முடியும்ல. அதனால் அவளை தூங்க வச்சுட்டு தம்மில் போட்டாச்சு பிரியாணியும். பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப மிக்ஸ் பண்ண அரிசி உடஞ்சிரும்ல, அதனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தம்மில் போட்டுட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி தான் லஞ்சு. நம்ம பாப்பாவை வேறு அப்பப்போ செக் பண்ணிக்கிறணும். எந்திரிச்சா இப்போ என்னெல்லாம் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா தொட்டிலேருந்து அப்படியே ஜம்ப் அடிச்சிடுறா. இல்லைன்னு வைங்களேன் என்கிட்ட கடகடன்னு என்கிட்ட வர்றேன்ற பேரில் படக்குன்னு இறங்கிடுறா, விழுந்துருவாள்ல. அதனால் அவளை அப்படி இப்படி செக் பண்ணிவிட்டு இப்போ வந்து சாப்பாடு போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாக்ஸில் போட்டு வச்சிட்டோன்னு வைங்களேன், அவங்க அத்தா தொழுகிறதுக்காக வருவாங்க, வரும்போது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் வந்துட்டு ஒவ்வொரு பாக்ஸாக போட்டுட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி பொழுது பார்த்திங்கன்னா இப்படி தான் போச்சு. உங்களுக்கெல்லாம் மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள், அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நமக்கு கொஞ்சம் மனசு ஆறுதல் ஆகுதான்னு பார்ப்போம். அப்படியே வந்துட்டு பிரியாணியும் பேக் பண்ணிட்டேன்னா இதை வந்துட்டு தனித்தனியாக கவரில் போட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. ஒவ்வொரு பர்சன் கொடுக்கும்போது தனித்தனி கவரில் இருக்கிறத அப்படியே எடுத்து கொடுத்துடலாம்ல. அதுவும் அவங்களுக்கு ஒட்டாமலும் இருக்கும், சிந்தாமலும் இருக்கும்ல. அதனால் அயன் பண்ண ட்ரெஸ்ஸும் வரும்போது வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டா அவ்வளோதான், இன்றைக்கி வேலை முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டியோட எனக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு சிம்பிளான வீடியோஸோட நான் மீட் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் இப்போ நான் எடுத்து வைக்க போகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.